டியூபர்குலோசிஸ் அப்படின்றது எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், காசநோய் அப்படின்றது. ஸோ ஃபஸ்ட்டு எந்த பேஷண்ட்டை வந்து உங்களுக்கு டிபி இருக்குது அப்படின்னு நம்ம டயக்னோஸ் பண்ணி சொன்ன உடனே அவங்க உடனே சொல்கிற பதில் என்கிட்ட என்னவா இருக்கும் அப்படின்னா, எங்கள் பரம்பரையில் யாருக்குமே டிபியே கிடையாது, எனக்கு எப்படி டிபி வந்துச்சு? ஸோ அது ஏன் வருது அப்படின்னா, டிபி வந்து ஒரு பரம்பரை வியாதி கிடையாது. நம்ம அப்பாக்கோ தாத்தாக்கோ இருந்தால் தான் நம்மளுக்கு டிபி வரணும். இது சுகர் மாதிரியோ ப்ரெஷர் மாதிரியோ ஒரு ஜெனட்டிக் டிசீஸ் கிடையாது. இது ஒரு இன்ஃபெக்ஷன்னால வர்றது ஒரு தொற்று வியாதி. ஸோ இதுக்கும் நம்ம பரம்பரைக்கும் சம்மந்தமே கிடையாது. யாருக்குனாலும் டிபி வரலாம். ஸோ நம்மளோட எதிர்ப்பு சக்தி தான் இதில் ஒரே ஒரு ஃபேக்டர். ஸோ ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம உடம்போட எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிச்சு அப்படின்னா நம்மளுக்கு டிபி தொற்று வரலாம். ஸோ எதிர்ப்பு சக்தி குறையிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. சிகரெட் குடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, சரியான நியூட்ரிஷன் இல்லாதது, சரியான உணவு பழக்கம் இல்லாதது, வாழ்க்கை முறை தப்பா இருக்குது. வாழ்க்கை முறைன்னா நான் மீன் பண்றது போதுமான அளவு தூக்கம், போதுமான அளவு ரெஸ்ட், போதுமான எக்ஸசைஸ், இந்த மாதிரி இல்லாமல் இருக்குது. இல்லை சர்க்கரை வியாதி, ஹெச்ஐவி, இந்த மாதிரி நோய்கள், கேன்சர் இல்லை கேன்சருக்கான ட்ரீட்மெண்ட், ஸோ இதெல்லாம் சேர்ந்து நம்ம உடம்போட எதிர்ப்பு சக்தியை குறைச்சோம். ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கு டிபி ரொம்ப ஈஸியாக வந்துடும். எல்லாரும் டிபி நம்ம டயக்னோஸ் பண்ணோன்னே எல்லாரும் ஒன்று சொல்றது, சார் எனக்கு இருமலே இல்லை, எனக்கு இருமல் சளியே இல்லை, டிபி.